உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் ஐந்தாம் வாரம், நாள் வியாழன். முதல் வாசகம் தொடக்க நூல் இயல் இரண்டு, இறை வாக்கியங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து முடிய. இந்த பகுதி இரு கருத்துக்களை நம் முன் விரித்துள்ளது. ஒன்று, இறைவன் ஆசீர்வதித்த திருமணம். இரண்டு, பெண்ணின் பெருத பெருந்தக்கை யாவுள. ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். ஒன்று இருபத்தி எட்டு என்பது ஒரு மரபு வழி செய்தி. ஆதாமுக்கு துணையாக ஏவாள் படைக்கப்பட்ட நிகழ்ச்சி மற்றொரு மரபு வழி செய்தியாக இன்றைய வாசகத்தில் இடம்பெறுகிறது. திருமணத்தின் தூய தன்மையை வலியுறுத்துகிறது இன்றைய வாசகம். ஒன்று, இறைவன் ஆசீர்வதித்த திருமணம். இறைவன் மனிதனை படைத்தார். ஏழு, அவனை இன்ப வனத்தில் வைத்து அதனை உழுது பேணும்படி செய்தார். பதினைந்து, அவன் அனைத்திற்கு மேலானவன் என்பதை காட்ட விலங்குகளையும் பறவைகளையும் அவனிடம் அழைத்து வந்து பெயரிடும்படி செய்தார். எனினும் அவன் தனிமையை தவிப்பதை இறைவன் கண்டார். எனவே அவனிடமிருந்து எடுத்த எலும்பால் ஏவாளை உருவாக்கினார். இருபத்தி ரெண்டு, இந்த உருவக கதையில் இறைவன் ஒரு மனிதனாக காட்சி அளிக்கிறார். இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சமுதாய அமைப்பு திருமணம். இதை அவரே முன்னின்று நடத்தி வைக்கிறார். இருவரும் ஈருடல் ஓர் உயிர் என்பதை காட்டவே ஆதாமின் விலா எலும்பிலிருந்து ஏவாளை உருவாக்கியதாக காப்பியம் கூறுகிறது. எனவே தான் இவள் என் எலும்புகளின் எலும்பு, மாமிசத்தின் மாமிசம், உடலின் உடல் என்று ஆதாம் காதல் கீதம் பாடினான். இருபத்தி மூன்று, காதலும் அன்பும் கனிந்த வாழ்வே திருமண வாழ்வு. தந்தை மகன் உறவு மிக சிறந்த உறவுதான். எனினும் கணவன் மனைவி இணைப்புக்கு அது தலை வணங்க வேண்டும். இதன் பொருட்டு மனிதன் தன் தந்தையையும் தாயையும் விட்டு விட்டு தன் மனைவியோடு ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாய் இறைவனது படைப்பு தொழிலில் பங்கேற்கும் தூய்மையான அன்பு திருமணம். இறைவனது முத்திரையை தாங்கிய இந்த ஒன்றிப்பை முறிக்க எவருக்கும் உரிமை இல்லை. இறைவன் தான் மக்களுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை திருமணத்திற்கு ஒப்பிடுகின்றார். வேற்று கடவுளை வழிபட்ட மக்கள் பிரமாணிக்கமற்ற மனைவி என்கிறார் ஓசே இரண்டு. கணவனும் மனைவியும் செம்மண்ணில் கலக்கும் மழை நீர் போல் ஒருவர் மற்றவராக மாறினால்தான் தாம்பத்திய வாழ்வு இன்பமுள்ளதாக இருக்கும் என்பது குறுந்தொகை கூற்று. யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் ஒம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தான் கலந்தனவே. கிறிஸ்துவுக்கும் திரு அவைக்கும் உள்ள உறவு போன்றது கணவன் மனைவிக்கும் இடையே இருக்க வேண்டிய உறவு என்பதை பவுலடியாரின் போதனை எபேசியர் ஐந்து இருபது இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் கூறப்பட்டுள்ளது. இரண்டு, பெண்ணின் பெருந்தக்கை யாவுள. பாபிலோனிய, எகிப்து, கிரேக்க அரசுகள் பெண்ணை ஒரு போகப் பொருளாக, விளைபொருளாக எண்ணிய வேளையில்தான் திருவிவிலியம் பெண்ணுரிமை பற்றி ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானம் என்று பேசுகிறது. பெண்ணை தாயாக, தலைவியாக, சகோதரியாக மதிக்கின்றோமா? நற்செய்தி நற்செய்தியாளர் மார்க்கு இயல் ஏழு இறை வாக்கியங்கள் இருபத்தி நான்கு முதல் முப்பது முடிய. இந்த பகுதி மூன்று கருத்துக்களை நம் நமக்கு முன்னால் எடுத்து இயம்புகிறது. ஒன்று, புற இனத்தாரிடம் இயேசு. இரண்டு, இயேசு புற இனத்தாரை கடிந்து கொள்கிறார். மூன்று, இவ்வார்த்தையின் நிமித்தம் நீ போகலாம். சுத்தமானவர்கள் என தங்களையே கருதும் யூதர்களிடம் நம்பிக்கை விளங்கவில்லை. ஆனால் அசுத்தமானவர் என்று புறக்கணிக்கப்பட்டவரிடம் நம்பிக்கை ஒளிந்தது. ஒன்று, புற இனத்தாரிடம் இயேசு. உலகில் ஒதுக்கி வைக்கப்பட்டோர் இறைவனுக்கு ஏற்புடையவராகின்றனர். ஆம், ஒதுக்கப்பட்டோர் பேறு பெற்றோர் என்று நாம் அறிவிக்கலாம். வேற்றினத்தார் பிற மொழியினர் அனைவரையும் கூட்டி சேர்க்க நாமே வருகிறோம். அவர்களை அவர்கள் கூடி வந்து நமது மகிமையை காண்பார்கள். எல்லா மக்களினின்றும் உங்கள் சகோதரரை சேர்த்து காணிக்கைகளை கொண்டு வருவர். எசாயா அறுபது மூன்று, எரேமியா பதினாறு பத்தொன்பது.
பவுலடியாரும் தான் புற இனத்தாருக்கு அனுப்பப்பட்ட திருத்தூதர் என்பதால் பெருமை கொள்கிறார். பிற இனத்தவருக்கும் அரசருக்கும் இஸ்ராயேல் மக்களுக்கு முன்பாக எனது பெயரை எடுத்துச் சொல்ல நான் தேர்ந்து கொண்ட கருவியாய் இருக்கிறார். திருத்தூதர் பணி ஒன்பது பதினைந்து. இரண்டு. இயேசு புற இனத்தாரை கடிந்து கொள்கிறார். புற இனத்தாரை நாடி வந்த இயேசு பணிவுடன் வேண்டிய புற இன பெண்களை கடிந்து கொடுமையாக பதில் அளிப்பதாக தெரிகிறது. பிள்ளைகளின் உணவை எடுத்து நாய்களுக்கு போடுதல் நல்லதன்று என்று கூறுவது இயேசுவும் அன்றைய யூத மனப்பான்மையை கொண்டவராய் திகழ்ந்தார் என்று எண்ண தோன்றும். எனினும் நோயாளிகளுக்காக வந்த இயேசு, காணாமற் போன ஆட்டை தேடிய ஆயனான இயேசு இவ்விதம் பழித்து கூற முடியாது. அவர் கூறிய வார்த்தைகளின் பொருள் என்ன? இஸ்ராயேல் மக்களுக்கு முதலில் அறிவிக்க வேண்டும். ரோமையர் ஒன்று பதினாறு பதினொன்று பதினொன்று முதல் இருபத்தி நான்கு முடிய. பிறகு பிறருக்கு ஆசி வழங்க வேண்டும் என்று தன் பணியின் திட்டத்தை வெளியிடுகிறார் என்பதை பொருளும். எனினும் இவ்வுரையாடலில் இயேசு தோல்வி அடைகிறார். அப்பெண்ணின் வெற்றி புற புற இனத்தார் வெற்றி ஆகும். அதுவே இறை மாட்சியாகும். இயேசு அப்பெண்ணின் வலிமை விளங்க செய்தருளினார். இறைவன் என்றுமே நலிந்தோரை நசுக்குவதில்லை, ஒடுக்கப்பட்டோரை உதவு உதறுவது இல்லை. மத்தேயு பதினொன்று பத்தொன்பது இருபத்தி ஒன்று. மூன்று. இவ்வார்த்தையின் நிமித்தம் நீ போகலாம். புற இன பெண்ணின் நம்பிக்கை நிறைந்த மறுமொழி இயேசுவின் இதயத்தை தொடுகிறது. புதுமை செய்ய அவரை இணங்க வைக்கிறது. ஒரே வார்த்தையில் தொலைவில் இருந்த பெண்ணை பிடித்த பேயை ஓட்டி தம் இறை வல்லமையை வெளிப்படுத்துகிறார் இயேசு. இறைவனின் வல்லமைக்கு வேலி போடுவது யார்? நம்பிக்கை உள்ள எந்த மக்களிடமும் இனத்தவரிடமும் இறையரசின் அருங்குறிகள் விளங்கும். இயேசுவின் வல்லமையை திரு அவை கட்டுப்படுத்துவது இல்லை. எதிர்பார்க்காத இடங்களிலும் நம்பிக்கை புதுமைகள் ஆற்ற முடியும் என்பதை இப்பெண்ணின் ஆழ்ந்த நம்பிக்கை அறிவிக்கிறது. இயேசு நிறைவேற்றிய புதிய உடன்படிக்கை அனைத்து மக்களுக்கும் சொந்தம். இது உங்களுக்காகவும் எல்லோருக்காகவும் சிந்தப்படும் என்ற அர்த்தம். இனி தடைச்சுவர்கள் தகர்க்கப்பட்டு விட்டன. சிலுவையின் அரவணைப்பில் உலகம் முழுவதையும் அரவணைக்கும் தந்தையின் அன்பு வெளிப்பட்டு விட்டது. பிற சமய சகோதரர்களோடு நாம் கொள்ள வேண்டிய உரையாடலுக்கு இயேசு இங்கு வித்திட்டார். பிற சமயத்தினரும் பிற இனத்தவரும் மீட்பின் விடுதலையில் பங்கு பெறுகின்றார். இறையரசின் மாட்சியில் பங்கு கொள்கின்றனர்.
என்பது இங்கு அறிவிக்கப்படுகிறது. இரண்டாம் வத்திக்கான் சங்கம் பிற சமய உரையாடல் பற்றி கூறுவதை நாம் நினைவு கூறுகிறோம். நமது மனத்தின் கண் நிறுத்த இவ்வார்த்தையின் நிமித்தம் நீ போகலாம், பேய் உன் மகளை விட்டு விட்டது. ஆண்டவர் இயேசு நம்மிடம் இருக்கின்ற சுயநல பேயை விரட்ட வரம் வேண்டுவோம். ஆண்டவர் நிச்சயம் தருவார் என்று நம்புவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.